Welcome to imperfects of finance. இன்னைக்கு ஃபுல்லாக கிரீன் லைட்டாக இருக்கு. நிஃப்டி சென்செக்ஸ். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 325 புள்ளிகள் அதிகரித்து 22,384. இந்த மாதிரி 300 பாயிண்ட்லாம் அதிகரித்து ரொம்ப நாளாச்சு நம்மலாம் பார்த்து. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் 1131 புள்ளிகள் அதிகரித்து 75,301 நிறைவடைஞ்சிருக்கு. இது ரொம்ப நாள் கழிச்சு இப்படிலாம் பார்க்குறோம் நம்ம பாசிட்டிவா. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட இதை பற்றி டீட்டெயிலாக வந்து பேசிடலாம்.
சார், இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணலாம் சார்.
என்ன பாட்டு?
பச்சை நிறமே பச்சை நிறமே.
நிச்சயமா. ஏன்னா நேற்று பேசும்போது கூட நான் வந்து எதிர்பார்க்கல. உண்மையை சொல்லணும்னா வந்து ப்ராடர் மார்க்கெட் நெகட்டிவா இருந்ததை தான் நேற்று பார்த்தோம். பட் இந்த டைம் லேக் இருக்கும் எப்போதுமே. வந்து இண்டெக்ஸ் முதல்ல ஏறிடும், லீடர் முன்னால போவாரு, அப்புறம் ஃபாலோவர்ஸ் பின்னால போற மாதிரி, தலைவர் பின்னால போற மாதிரியான இந்த பங்குகள் எல்லாம் இப்ப பின்னால ஏற ஆரம்பிச்சிருக்கிறத தான் இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கோம். ஏன்னா சென்செக்ஸை பாருங்க, 4 பங்குகள் மட்டும்தான் விலை இறக்க பங்குகள், மற்ற எல்லாமே விலையேற்ற பங்குகள். நிப்டிலேயோ வெறும் 3 பங்குகள் மட்டும்தான் விலை இறக்க பங்குகள், மற்ற 47 பங்குகளுமே விலை ஏற்ற பங்குகள். செக்டார் எடுத்துக்கிட்டோம்னா எல்லா செக்டாருமே வந்து இன்னைக்கு ஏற்றத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு. ஒரு செக்டார் கூட ரெட்ல முடிவடையல, அதுவும் கணிசமான ஏற்றத்துல முடிவடைஞ்சிருக்கு, 2% 3% இந்த மாதிரி. அதுலயுமே பிராடர் மார்க்கெட்னு சொல்லக்கூடிய நிப்டி 100, நிப்டி 200, நிப்டி 500, 500 பங்குகளை உள்ளடக்கியது. இது எல்லாமே கூட 2% வரைக்கும் இறங்கிய ஏற்றத்துல முடிவடைஞ்சிருக்கு. மிட் கேப், ஸ்மால் கேப் இந்த குறியீடுகளுமே 2ல இருந்து 2.5% மேல இன்னைக்கு முடிவடைஞ்சிருக்கு. So I think if you look at even broader மார்க்கெட்டோட அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ பார்த்தாலுமே 2288 பங்குகள் இன்னைக்கு அட்வான்ஸ் என்எஸ்சில 646 பங்குகள் மட்டும் தான் டிக்ளைன்ல முடிவடைஞ்சிருக்குது. அஃப்கோர்ஸ் 52 வீக் லோங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கிறத பாக்குறோம். அதெல்லாம் வந்து இந்த 2-3 நாள்ல மாறிடும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் பார்க்கலாம். பட் ஸோ நிச்சயமா வந்து விலை இறங்கிய ஒவ்வொரு பங்குக்கும் நிகராக 3 அல்லது 4 பங்குகள் கிட்டத்தட்ட வந்து விலை ஏற்றத்துல முடிவடைஞ்சிருக்கிறதா தான் நமக்கு இங்க தெரியக்கூடிய தரவுகளுடைய இது தெரியுது.
இப்போ இந்த புல்லிஷ் ட்ரெண்டுங்கிறது ஆரம்பிச்சிருச்சா, இல்ல புல்லிஷ்ங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்தலாமா சார் இந்த நேரத்துல?
ஒண்ணு புரிஞ்சுக்கணும், கோவிட் டயத்துல நம்ம சென்செக்ஸ் 10,000க்கு கீழே இருந்தது, நிப்டி 10,000க்கு கீழே இருந்தது. அங்கிருந்து கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகரிச்சு, அதுக்கு மேல அதிகரிச்சு கிட்டத்தட்ட 4 மடங்கு வரைக்கும் போயில அங்கிருந்து இறங்கி இருக்கு. ஸோ அதனால நம்ம வந்து இதை வந்து பேரிஷ் ட்ரெண்ட்னு நிச்சயமா சொல்ல முடியாது. அது ஷார்ட் டேர்ம் பேரிஷ் ட்ரெண்ட் தான். நான் ஒரு பேரிஷ் ட்ரெண்ட்னு சொல்லும் பொழுது கான்சியஸா சொல்றது இது ஒரு ஷார்ட் டேர்ம் அல்லது மீடியம் டேர்ம் அப்படித்தான் பார்க்கணுமே தவிர இந்த long term bull run is intact, இன்னும் அது இருந்துகிட்டே தான் இருக்குது. நீங்க அந்த 7500 8000ங்கிற நிப்டியினுடைய அளவுகள் எங்க 4 ஆண்டுகள் கழித்து 5வது ஆண்டுல 22,800ங்கிறது இப்ப எங்க இருக்குங்கிறத நீங்க கணக்கு எடுத்துங்க. 3 மடங்கு அதிகரிச்சிருக்கு 5 ஆண்டுகள்ல. ஸோ புல்லிஷ் ட்ரெண்ட் தான். அதுல வந்து ஒரு சில சில கரெக்ஷன்ஸ் வருது, ஒரு நெகட்டிவ் ட்ரெண்டுங்கிறது வந்தது, இப்ப ஏற ஆரம்பிச்சிருக்கு. பட் இது எவ்வளவு ஏறும், ஏன்னா தொடர்ந்து இறக்கத்துல இருந்துச்சு இல்லையா, அதனால அதனுடைய ஏற்றமா தான் நான் இதை பாக்குறேன். 300 புள்ளிகள் இன்னைக்கு ஏறி இருக்கு. நேற்று முந்தா நாள்லாம் 100 100 புள்ளிகள் ஏறினது. இந்த 500 600 புள்ளிகள் ஏற்றத்துக்கு பிறகு இந்த 22,800 அப்படிங்கிறது ஒரு முக்கியமான குரூஷியல் ரெசிஸ்டன்ஸ். அங்கதான் இன்னைக்கு கொண்டு வந்து நின்றுருக்கு. 22,834 அப்படின்னு முடிவடைஞ்சிருக்கு. 850 கூட தொட்டுச்சு இன்னைக்கு வணிகத்துக்கு இடையே. ஸோ இது நாளைக்கும் நாளை மறுநாளும் அடுத்த ஓரிரு நாட்கள் தொடர்ந்து இதற்கு மேல ட்ரேட் ஆனிச்சுன்னா அடுத்த ரேலி ஆஃப் ஒரு 500 புள்ளிகள் 23,400 அல்லது 23,500, 500ல இருந்து 600 புள்ளிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அடுத்த வரக்கூடிய நாட்கள்ல அதிகமா இருக்கிறத நான் பார்க்கிறேன். அப்படி ஒருவேளை நாளையோ நாளை மறுநாளோ இது சஸ்டெயின் ஆகலைன்னா மீண்டும் நம்ம அந்த ஒரு 600-700 புள்ளிகள் இறக்கத்தை 22,300ங்கிற அளவுக்கு வந்துடும். இன்னும் கூட இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. I think even as of now I don't consider this as a reversal of இது short term temporary pull back. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் நாளை நாளை மறுநாள் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா பார்க்கிறேன்.
இந்த வாரம் ஒரு வெள்ளிக்கிழமைக்குள்ள ஒரு கிளியர் கட்டான ஒரு ஐடியா நமக்கு கிடைச்சிரும்.
ஓரளவுக்கு கிடைக்கும். அடுத்த ஒரு மாதம் என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது. எதுக்காக நான் இதை காஷன் பண்றேன்னா, இப்போ எல்லா ஊடகங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஊடகங்கள்ல, சோசியல் மீடியா போஸ்ட்ல எல்லாம் நேற்றைக்கும் இன்னைக்கும் முதலீடு செய்வதற்கு அருமையான வாய்ப்புகள், market has reversed, 50 stocks to pick up, 10 stock, top 10 stocks to pick up, இப்படி எல்லாம் வந்து தலைப்பு.
ம்.
இவங்கெல்லாம் ஒரு வாரம் முன்னால எங்க இருந்தாங்கன்னு தெரியல. மார்க்கெட் அடி வாங்கிட்டு இருந்தப்பெல்லாம் விட்டுட்டாங்க. மார்க்கெட் இன்னும் பீதியை கிளப்பிக்கிட்டு இருந்தாங்க, பயத்தை கிளப்பிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு 500-600 புள்ளிகள் அல்லது சென்செக்ஸ் ஒரு 1500 புள்ளிகள் 2-3 நாட்கள் ஏற ஆரம்பிச்ச உடனே இப்ப திரும்ப இதெல்லாம் போடுறாங்க. நாளை நாளை மறுநாள் இன்னொரு 200-300 புள்ளிகள் ஏறும் பொழுது அதிக விலையில வந்து விழுந்து மாட்டிக்கிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. நல்ல நிறுவனங்கள், தரமான நிறுவனங்கள்ல நீண்ட கால அடிப்படையில் வாங்கும் பொழுது அது தப்பா போகாது. பட் இருந்தாலும் இந்த ஊடகங்களுடைய ஒரு போக்குங்கிறது எப்போதுமே இப்படிதான் இருக்கும். அந்த யூஃபோரியாவை வந்து திரும்ப உருவாக்க நினைக்கிறாங்க. அதுல நம்ம மாட்டியக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் அந்த காஷன் சொல்றேனே தவிர நீண்ட கால முதலீட்டாளர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இந்த வார கடைசியும் இல்லை, இடையில் நாளை நாளை மறுநாள் கூட கொஞ்சம் தெளிவு கிடைக்கும்.
ஓகே, சிறப்புங்க சார். சார் நீங்க வந்து
இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும் சிவி, சாரி குறிக்கிறதுக்கு மன்னிக்கணும்.
சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், சொல்லுங்க சார். சார்
குழம்பிய குட்டையில தான் மீன் பிடிக்கணும்பாங்க. அது தெளிந்த குட்டையில மீன் எப்ப அதுக்கு தெளிஞ்சு நம்ம எப்ப காத்திருந்து மீன் பிடிக்கிறது. இதற்கு நம்ம இருக்கக்கூடிய கண் பார்வையை கூராக்கிக்கிறது அல்லது நம்முடைய இருக்கக்கூடிய பிடிக்கக்கூடிய சாதனங்களை வந்து நம்ம வலுவா வச்சுக்கிறது, அப்படி நம்ம பண்ணணும். அதுதான் நம்முடைய கையில இருக்கு.
எஸ் சார், அதான் கேட்கணும்னு வந்தேன் சார். சார் நீங்கள் 8ஆ பிரிச்சுக்க சொன்னீங்க சார். ஒரு வருஷம் இவ்வளோ முதலீடு பண்ண போறீங்க அப்படின்னா 8ஆ பிரிச்சு வச்சுக்கோங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க சார்.
ஆமா ஆமா.
அந்த 22,000 வாக்குல வந்தப்போ கொஞ்சம் முதலீடு பண்ணியிருப்பாங்க. இப்போ கொஞ்சம் பச்சை நிறமா மாறிக்கிட்டு இருக்கப்ப இப்போ ஒரு பணத்தை இறக்கலாமா உள்ளுக்குள்ளார, மார்க்கெட்டுக்குள்ளார?
இல்ல, தொடர்ந்து நம்ம அந்த கேப்ல பீரியாடிக்கலா இன்வெஸ்ட் பண்றதுங்கிறத பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா இண்டெக்ஸ் ஏறி இதெல்லாம் இருந்தால் கூட இன்னும் பல பங்குகள் வந்து அந்த அளவுக்கு அதிகரிக்கிறது. எல்லாமே நாங்க இப்ப சென்செக்ஸ்ல பாத்தீங்கன்னா பேங்கிங், பைனான்சியல் செக்டர் அந்த நிறுவனங்களுடைய ஏற்றம் காரணமாகவே இன்னைக்கு 1000 சொச்சம் புள்ளிகள் ஏறி இருக்கிறதுல 500 புள்ளிகளுக்கு மேல வந்து இந்த பிஎஃப்எஸ்ஐ செக்டர் மட்டுமே. ஸோ இன்னும் ஏறாத செக்டர்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதனால நம்ம அது தனிப்பட்ட பங்குகளை பொறுத்த வரைக்கும் வேற மாதிரி தான் நம்ம பார்க்கணும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் வேற மாதிரி பார்க்கணும்.
இப்போ மார்க்கெட் ஏறிட்டு இருக்க இந்த சமயத்துல கமாடிட்டி எப்படிங்க சார் இருக்கு? குறிப்பா கோல்டு, சில்வர்.
சரி, நம்ம இதுல சொல்றோம் இல்லையா, அதாவது இந்திய சரித்திரத்தில் முதல் முறையாக அப்படிங்கிற மாதிரி,
இந்திய வரலாற்றில் முதல் முறையாக.
இந்திய வரலாற்றில் முதல் முறையாக அதுல பாத்தீங்கன்னா வந்து நீங்க முன்னெப்போதும் இல்லாத அளவு மிகப்பெரிய ஒரு புதிய உச்சத்தை தொட்டிருப்பது அப்படின்னா வெள்ளி தான். 1,01,000 தாண்டி இருக்கிறது. முதல் முறையாக 1 லட்சத்தை தாண்டி இருக்கு முன்பேற வணிகத்துல. இப்ப மார்க்கெட்டை வாங்குறவங்களுக்கு தெரியும், சார் ஏற்கனவே தாண்டிடுச்சேம்பாங்க, அது வேற. நம்ம பிசிக்கல் இதை பத்தி பேசல. முன்பேற வணிகத்துல MCX பொறுத்த வரைக்கும் முதல் முறையாக 1,01,000 தாண்டி வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு கிட்டத்தட்ட நேற்று மாலைக்கு பின்னர் நம்முடைய வழக்கமான சந்தைகள் முடிவடைந்த பிறகு கமாடிட்டி சந்தை நள்ளிரவு வரைக்கும் இருக்கும். அப்பவே அது வந்து அதிக கணிசமா அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. தொடர்ந்து இன்னைக்கும் கிட்டத்தட்ட 1% கிட்ட 0.75% கிட்ட ஏறி இருக்கு. இதற்கு முக்கியமான காரணம் சர்வதேச சந்தையிலையும் வெள்ளியினுடைய விலை $34 தாண்டி இருக்கிறது. இன்னைக்கு நான் சொல்லுவேன் எப்போதுமே 1% ஏறி இருக்கு, 34%ங்கிறது குரூஷியல். இந்த லெவல் ஸ்ட்ரெங்தன் ஆகி நாளை நாளை மறுநாள் 2 நாட்கள் நின்னுச்சுன்னா இந்த 1 லட்சம்ங்கிறது இங்க வந்து ஃபவுண்டேஷன் ஆயிடும், பாட்டம் ஆயிடும். இனிமே இந்த 1 லட்சத்திற்கு மேலதான் வந்து வீடு கட்ட ஆரம்பிக்குமே தவிர 1 லட்சத்துக்கு கீழே போறதுக்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. எப்பன்னா அந்த $34ங்கிறது ஸ்டெடியா நின்று அதுல இருந்து அது அடுத்த கட்டத்தை நோக்கி அது நகர்ந்தால். அதே மாதிரிதான் தங்கம் $3000 டெசைசிவா தாண்டி இருக்கு, 3026. இதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. சர்வதேச சந்தையில் தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை கடந்த ஒரு வாரமாக ஏறுவதற்கு மிக முக்கியமான காரணம் சர்வதேச சந்தையில அமெரிக்க டாலருடைய மதிப்பு கடந்த ஒரு வாரம் 10 நாட்களாக கணிசமாக குறைந்து வருவது. நம்ம அதையும் பார்த்துட்டு இருக்கோம். 10-15 நாட்களாகவே பார்க்கிறோம். $110 வரைக்கும் போன அமெரிக்க டாலருடைய இண்டெக்ஸ் மதிப்பு இப்ப 103.50க்கு கீழே வந்துருச்சு. $6.5 குறைந்து விட்டது. 5-6% குறைஞ்சிருக்கு இந்த ஒரு மாசத்துக்குள்ள, 1.5 மாசத்துக்குள்ள. சோ அந்த அதுக்கு நிகராக 6.5% வெள்ளி தங்கத்தினுடைய விலை ஏறணும். அதுதான் லாஜிக். ஏன்னா நீங்க எதை கொடுத்து தங்கத்தையும் வெள்ளியும் வாங்குறீங்க? டாலரை கொடுத்து. டாலருடைய மதிப்பு குறையும் பொழுது நீங்க அதிக டாலர் கொடுத்து வாங்க வேண்டி வருது. அதை நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா டாலருடைய மதிப்பு குறைஞ்சிருக்கிறது, அதிக டாலர் கொடுத்து வாங்கும் பொழுது தங்கத்தினுடைய விலை அதிகரிச்சுட்டதா நினைச்சுக்கிறோம். உண்மையிலே பாத்தீங்கன்னா தங்கத்தினுடைய விலை அதிகரிப்பது ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த ஏற்றத்திற்கு காரணம் நீங்க யோசிச்சு பாருங்க, 2850 800 கிட்ட இருந்தது, அங்கிருந்து 6%னா என்னன்னு போட்டு பாருங்க, அதுவே அந்த $150 அல்லது $200 கிட்ட வந்துடும். ஸோ அதுதான் இப்ப தங்கம் அதிகரிச்சிருக்குது. அந்த மெயினா கொஞ்சம் தங்கத்தினுடைய டிமாண்ட் காரணமாகவும் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. டாலருடைய மதிப்பு குறையும் பொழுது அப்ப அது குறைஞ்சிக்கிட்டே இருக்குன்னு டாலரை வித்துட்டு தங்கத்தை வாங்க வருவாங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. டாலர் மதிப்பு குறைவதால் அதிக எண்ணிக்கையில் டாலரை கொடுத்து வாங்குறதுனால தங்கத்தினுடைய மதிப்பு உயர்ந்தது போல் ஒரு தோற்றம் தெரிகிறது. பட் எப்படி இருந்தாலும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ரூபாயினுடைய மதிப்பும் உயர்ந்து கொண்டிருப்பதால் நம்ம தங்கத்தினுடைய விலையினுடைய முழு பிரதிபலிப்பு இங்க தெரியல. இப்ப ரூபாயினுடைய மதிப்பு பாருங்க, NSE தேசிய பங்கு சந்தையில முன்பேர வணிகத்துல 86.62, இது வந்து 28 பைசா 25 பைசா குறைஞ்சிருக்கு இன்னைக்கு டாலருடைய மதிப்பு, அதாவது ரூபாயினுடைய மதிப்பு உயர்ந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஒரு மாதம் ஒரு 10-15 நாட்கள் முன்பு வரை கூட பார்த்திருப்பீங்க 87.5 தொட்டது. அங்கிருந்து கிட்டத்தட்ட 90 பைசா அல்லது ஒரு ரூபாய் கிட்ட வித்தியாசம் இருக்குங்கிறத பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு கணிசமான இறக்கம். இது வந்து 1%க்கு மேல வந்து கரன்சியில குறையிறது அல்லது ரூபாய் ரெக்கவர் ஆகிறதுங்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் ஆச்சரியமான ஒரு விஷயம். ஒரு குறுகிய காலத்துல அது நடந்திருக்கு. அப்ப ரூபாயினுடைய மதிப்பு உயர்ந்திருந்தும் தங்கத்தினுடைய மதிப்பு உயர்ந்திருக்குன்னா ரூபாயினுடைய மதிப்பு உயரலைன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை இன்னும் வீக்கனா இருந்தா உள்ளூர் சந்தையில் தங்கம் வெள்ளியினுடைய மதிப்பு இன்னும் அதிகமா இருந்திருக்கும்.
ஆமா ஆமா ஆமா, புரியுது சார். 2000 3000 புரியும் ஆயிருக்கும்.
நான் சொல்றது
இன்னும் அதிர்ச்சியா இருந்திருக்கும் நிறைய பேருக்கு.
இன்னும் கூட அதிகமா. நல்ல வேளைக்கு ரூபாயினுடைய மதிப்பு உயர்ந்ததன் காரணமாக நம்ம குறைந்த ரூபாயை கொடுத்து வாங்குறோம். இல்லைன்னா அதிக ரூபாயை கொடுத்து வாங்க வேண்டி இருந்திருக்கும். டாலருடைய மதிப்பும் குறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் திரும்ப ஒருவேளை டாலருடைய மதிப்பு அல்லது ரூபாயினுடைய மதிப்பு அதிகரிச்சால், டாலருடைய மதிப்பு குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, பட் ரூபாயினுடைய மதிப்பு அதிகரிக்காமல் குறைந்தால் நம்ம தங்கத்தினுடைய விலை மேலும் அதிகரிக்கும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காம்ப்ளிகேட்டட் ஈக்குவேஷன் மாதிரி இருக்கும்.
இப்படி வச்சுக்கோங்க நீங்க, தங்கத்தினுடைய அதாவது டாலருடைய விலை குறையும் போதெல்லாம் தங்கத்தினுடைய விலை அதிகரிக்கும், அதிகரிப்பது போன்ற தோற்றத்தை உருவாக்கும்.
ம்.
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ரூபாயினுடைய மதிப்பு அதிகரிக்கும் போதெல்லாம், அதிகரிக்கிறதுனா 86ல இருந்து 85 ஆகுறது, அதான் அதிகரிக்கிறது, நம்ம அதான் ரிவர்ஸ், நம்ம அதை புரிஞ்சுக்கணும்.
ம். ம். ம்.
அதிகரிக்கும் போதெல்லாம் தங்கத்தினுடைய விலை வந்து அந்த அளவு அதிகரிக்காது. ரூபாய் எப்ப வீக்கன் ஆகுதோ அப்ப தங்கத்தினுடைய விலை அதிகரிக்கும். ஏன்னா அதிக ரூபாய் கொடுத்து நீங்க வாங்க வேண்டியிருக்கும்.
ம்.
டாலர் எப்படி அதிக ரூபாய் கொடுத்து வாங்குறீங்களோ அது மாதிரி அமெரிக்க இது தங்கத்தையும் வாங்க வேண்டியிருக்கும்.
ஓகே.
இது ரெண்டாவது பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கணும். டாலர் குறைந்தால் தங்கத்தினுடைய விலை அதிகரிக்கும், ரூபாய் அதிகரித்தால் தங்கத்தினுடைய விலை அதிகரிக்கும், தங்கத்தினுடைய தேவை காரணமாக தங்கத்தினுடைய விலை அதிகரிக்கும்.
அதிகரிக்கும். ம்.
ஸோ இந்த மூன்று விஷயத்துல எது நடக்குதுங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப நடக்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு தங்கத்தினுடைய தேவை காரணமாக அதிகரிப்பது மிக குறைவு, டாலர் மலிவானதன் காரணமாகத்தான் அதிகரிச்சிருக்கு. ரூபாயும் ஒருவேளை மலிவாக இருந்திருந்த நிச்சயம் இந்த அதிக ஏற்றம்ங்கிறது இன்னும் அதிகமா இருந்தது.
ம். ரொம்ப தெளிவா புரிஞ்சுச்சுங்க சார். இப்ப யார் கேட்டாலும் டக்குன்னு சொல்லிவிடுவேன், எப்ப தங்கத்தோட விலை ஏறுச்சுனாலும் இதான் ரீசன் அப்படின்னு.
ஆமா
அதே மாதிரி ட்ரேட் டெபிசிட்டோட தரவு வெளியே இருக்கு இல்லைங்க சார், அந்த தரவு என்னங்க சார் சொல்லுது?
ஆமா. சரி, நடப்பு கணக்கு பற்றாக்குறை அப்படின்னு சொல்றது நம்ம நாட்டினுடைய இறக்குமதி ஏற்றுமதி இந்த ரெண்டுக்கு இடையிலான பற்றாக்குறைங்கிறது கணிசமாக குறைஞ்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து இது அதிகரிச்சுக்கிட்டு தான் இருந்தது. ஏன்னா நம்ம ஏற்றுமதி செய்வது குறைவு, இறக்குமதி செய்வது அதிகம் அப்படிங்கிற ஒரு நிலையம் இருந்ததுனால. பட் இப்ப அது வந்து இப்பவும் அப்படிதான் ஏற்றுமதி செய்யறது தான் வந்து இது. பட் ஆனா அந்த பற்றாக்குறைங்கிறது குறைஞ்சிருக்கு. ரெண்டுக்கும் இடையிலான இடைவெளி குறைஞ்சிருக்கு. கடந்த கிட்டத்தட்ட 42 மாதங்களில் இல்லாத அளவுக்கு குறைஞ்சிருக்கு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு அவங்க சொல்லக்கூடியது என்னன்னா, நம்மளுடைய மேஜர் இம்போர்ட் கச்சா எண்ணெய், தங்கம், மூன்றாவதா பார்த்தோம்னா நம்முடைய எலக்ட்ரானிக் இம்போர்ட்ஸ். எலக்ட்ரானிக் இம்போர்ட்ஸ் இப்போ மாறிடுச்சு. இன்ஃபேக்ட் நம்ம நெட்டா எலக்ட்ரானிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்றுமதி, நான் சொல்லியிருக்கேன் முன்னே, ஆப்பிள் பொருள் ஏற்றுமதி பண்றோம். இன்ஃபேக்ட் நேற்று பார்த்துருப்பீங்க, ஆப்பிள் போன் மட்டும் இல்ல, அந்த ஆப்பிள் பார்ட்ஸ் வந்து ஹைதராபாத்ல பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மேஜர் ஏற்றுமதி எனக்கு வேடிக்கை நீங்க தான் சொன்னீங்களா நினைவில்லை சார், இதே ஆப்பிள் ஐபாட சிங்கப்பூர்ல வாங்கிட்டு வருவோம், இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி ஆகி நம்ம வாங்கிட்டு வருவோம்னு ஒரு நண்பர் சொன்னார், எனக்கு அது நினைவு இருக்கு.
ஆமாங்க சார். ம்.
அது மாதிரி ஸோ இது வந்து மிக குறைவாக கச்சா எண்ணெயினுடைய இறக்குமதியும் தங்கத்தினுடைய இறக்குமதியும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறதன் காரணமாக இந்த கணக்கு பற்றாக்குறைங்கிறது இறக்குமதி ஏற்றுமதிக்கு இடையிலான நாம் கொடுக்க வேண்டிய தொகையினுடைய அளவு குறைஞ்சிருக்கு.
ம்.
இப்ப ஒரு விஷயம் ஆச்சரியமா இருக்கும், தங்கத்தினுடைய விலை தொடர்ந்து ஏறிக்கிட்டு இருக்கு, ஆனால் இறக்குமதி குறைஞ்சிருக்குன்னு சொல்றீங்களே, ஒருவேளை இறக்குமதி குறைஞ்சதுனாலதான் தங்கத்தினுடைய விலை அதிகரிச்சிருக்கானா? இல்ல, அதற்கான காரணங்கள் நம்ம ஏற்கனவே அலசிட்டோம்.
ம்.
இறக்குமதி ஏன் குறைஞ்சிருக்குன்னா, எப்பொழுதெல்லாம் விலை அதிகரிக்கிறதோ முதல்ல அதிகரிக்க துவங்கும் பொழுது மக்கள் தங்கத்தை அதிகமா வாங்க ஆரம்பிப்பாங்க. ஒரு அளவுக்கு மேல அஃபோர்டபிலிட்டி குறைஞ்சிருச்சுன்னா அந்த தங்கம் வாங்குறதை குறைச்சிடுவாங்க. உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான தகவல் சொல்றேன். நீங்க National Museum of Asian Art அப்படின்னு ஒண்ணு இருக்கு, Smithsonian National Museum of Asian Art அப்படின்னு.
ம்.
அந்த மியூசியம்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா ஒரு நெக்லஸ் வச்சிருக்காங்க. அதை படிக்கிற அதுல எழுதியிருக்கிறது அவங்களுடைய வெப்சைட்டுக்கு நீங்க போய் பாருங்க, Smithsonian National Museum of Asian Art அப்படிங்கிறதுல.
ம்.
அதுல this massive necklace weighs about 2 pounds, that is 896.5 grams, கிட்டத்தட்ட 1 கிலோ கிட்ட, and was created to be worn by brides from the Chettiar or a wealthy merchant community of South India.
ம்.
Given to the bride by her parents as part of her dowry, the necklace is tied around the bride's neck by the groom during the wedding ceremony. கழுத்து எப்படி தாங்கும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அதை விளக்கியிருக்காங்க.
ம்.
இது எப்பன்னா பல ஆண்டுகளுக்கு முன்பு.
ம்.
அப்பதான் இதெல்லாம் இந்த மாதிரியான ஒரு இது நடந்தது உண்டு, இவ்வளவு பெரிய வெயிட்ல எல்லாம். ஓகே, இப்பெல்லாம் இந்த மாதிரிலாம் பண்றது இல்லை.
ம்.
இப்ப எங்க ஊர் பக்கம் பண்றதெல்லாம் இதே பொருள், இதே அந்த இதுக்கு பேர் கழுத்தூர் அப்படிம்பாங்க. கழுத்தூருன்னு சொல்லி இது ஒரு தாலி, அந்த கம்யூனிட்டியில போடக்கூடிய தாலி. இப்ப 100 கிராமுக்கு கீழே தான் பண்றாங்க. ஸோ அப்ப வந்து 1 கிலோ கிட்ட பண்ணிக்கிட்டு இருந்தது இப்ப குறைஞ்சிருக்குன்னா என்ன காரணம்?
Okay, okay. ம்.
தங்கத்தினுடைய விலை கணிசமா அதிகரிச்ச உடனே கன்சம்ஷன் குறைகிறது. எல்லாத்தையுமே சின்ன அளவுல பண்ண ஆரம்பிப்போம். 14 கேரட் 18 கேரட் தங்கத்துல பண்ணலாமா, இன்னும் 14 கேரட் தங்கத்துல பண்ணலாமா, இப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமா வர ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
ஸோ அதனால தங்கத்தினுடைய இறக்குமதிங்கிறது குறைஞ்சிருக்குங்கிறது நான் ஆச்சரியப்படலை.
ம்.
ஏன்னா தங்கத்தினுடைய விலை கணிசமாக ஒரு 30% கிட்ட சர்வதேச சந்தையில ஒரு ஆண்டுல ஏற்றுமதி அதிகரிச்சிருக்கிற பொழுது, இங்க டாலருடைய மதிப்பும் உயர்ந்த பொழுது இறக்குமதி குறைஞ்சிருக்குங்கிறதுல நான் ஆச்சரியப்படல. அதன் காரணமாக நம்முடைய நடப்பு கணக்கு பற்றாக்குறை ஏற்றுமதி இறக்குமதி இடையிலானது குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது என்னுடைய நம்ம தெரிஞ்சுக்கிறது. கச்சா எண்ணெயினுடைய இறக்குமதி குறைஞ்சிருக்குங்கிறத நான் ஒரு நல்ல செய்தியாக அவ்வளவு தூரம் பார்க்கல.
ம்.
ஏன்னா கச்சா எண்ணெயுடைய இறக்குமதி நம்ம உள்ளூர்ல உற்பத்தி பண்ணணும், பண்ணலைன்னா இறக்குமதி தான் பண்ணி ஆகணும். அதை வச்சுதான் நம்முடைய பொருளாதார இன்ஜினே ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
அப்ப நம்ம இறக்குமதியை குறைக்கிறோம்னா நம்முடைய பொருளாதாரத்துல தேக்க நிலை வந்திருக்கா அப்படிங்கிற கேள்வி எழும். பட் அந்த அளவுக்கு கணிசமான இறக்கம் அல்ல அது. அதனால நம்ம அதை பத்தி இப்போதைக்கு கவலைப்பட வேண்டாம். தொடர்ந்து சில மாதங்கள் கச்சா எண்ணெயுடைய இறக்குமதி குறைகிறது, உள்ளூர் உற்பத்தி பெரிய அளவுல இல்லாத போது அப்படின்னா அப்ப நம்ம அதை பத்தி நம்ம அதிகமா யோசிக்கணும். பட் ஒட்டு மொத்தமா பார்க்கும் பொழுது இந்த டெபிசிட் குறையிறதுங்கிறது நல்ல ரீசன். இன்ஃபேக்ட் இதனால கூட நம்முடைய ரூபாய் வலுப்பெற்று இருக்கலாம் நான் நினைக்கிறேன், ரூபாயினுடைய மதிப்பு.
வேற ஏதாவது சிறப்பு செய்தி இருக்குங்களா சார்? நேத்து ஒரு சிறப்பு கேள்வி கேட்டிருந்தீங்க.
ரெண்டு சிறப்பு செய்தி சொல்லிடுறேன்.
<laughs> சொல்லுங்க சார்.
ஒன்று வந்து IPO, புதிய பங்கு வெளியீடு. LG அவங்க வந்து வர்றாங்க. LG இந்தியான்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்க கடைகளுக்குள்ள போனோம்னா எங்க பார்த்தாலும் இந்த ப்ராடக்ட் தான் இருக்குது.
ஆமா. ஆமா சார். ஃபேமஸான ப்ராஜெக்ட்.
இவங்க அந்த கன்சூமர் எலக்ட்ரானிக்ஸ், இவங்களுக்கு வந்து இவங்களுடைய புதிய பங்கு வெளியீடுக்கு செபி அப்ரூவல் கொடுத்துருக்கு. ஓகே, கிட்டத்தட்ட 27,000 கோடி அதனுடைய மதிப்பு இருக்கலாம்னு சொல்றாங்க. ரொம்ப பெரிய அளவுல ஒரு இந்தியாவில் இது வரைக்கும் வெளியான ஒரு டாப் 5 புதிய பங்கு வெளியீடுகள் அது முதல் இடம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. 5 இடம் உள்ள 5th largest IPO இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. இதனுடைய இஷ்யூ சைஸ் 17,000 கோடின்னு சொல்றாங்க. பட் இதனுடைய எந்த பங்கினுடைய விலை எந்த அளவுக்கு வைக்கிறாங்கிறத பொறுத்து தான் இந்த இஷ்யூ சைஸ் நம்ம பேச முடியும். இது டூ ஏர்லி.
ம்.
பட் இது IPO அல்லது புதிய பங்கு வெளியீடுன்னு சொல்றதே தப்பு. ஏன்னா இந்த பங்கு விற்பனை, இந்த பங்கு விற்பனைன்னு சொல்றதுதான் சரியா இருக்கும். இந்த பங்கு விற்பனையின் மூலம் திரட்டக்கூடிய நிதி முழுவதும் அந்த நிறுவனத்தினுடைய ப்ரொமோட்டர்ஸுக்கு தான் போகுது. அந்த ப்ரொமோட்டர் தான் அவங்களுடைய ஒட்டுமொத்த பங்கின் ஒரு சிறு பகுதியை சந்தையில விற்கிறாங்க. அதுலதான் வந்து இந்த விற்பனை வருது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது ஹுண்டாய் ஒரு பகுதி இந்த மாதிரி பண்ணாங்க. இது அப்ளை பண்ணலாமா இல்லாமலாம் நம்ம அட்வைஸ் பண்ண முடியாது. பட் ஒரு விஷயத்தை நினைவுல வச்சுக்கணும், ஒரு நிறுவனத்துக்குள் பணம் போகுதுன்னா அந்த நிறுவனத்துடைய வளர்ச்சிக்கு அது வழிவகுக்கும். அந்த நிறுவனம் கடனை அடைக்கிறதுக்கோ புதிய தொழில் விரிவாக்கத்திற்கோ அபிவிருத்திற்கோ அது உதவும். அதுல அதனுடைய பலன் நமக்கு பங்குதாரராக வந்து சேரும். அதே ஒரு ப்ரொமோட்டருக்கு அந்த பணத்தை கொடுக்குறோம்னா அவர் அந்த பணத்தை வாங்கிட்டு அவர் சந்தோஷமா இருப்பாரு. நிறுவனத்திற்கு எந்த விதமான வளர்ச்சியும் இருப்பதுங்கிறது இது ஒரு பக்கம் நம்ம நினைவுல வச்சுக்கணும்.
ம்.
இதையும் தாண்டி நல்லா செயல்படக்கூடிய நிறுவனங்கள் பல இருந்திருக்குங்கிறத மறுப்பதற்கில்லை. பட் நான் சொல்ற ஒரு விஷயத்த நினைவுல வச்சுக்கணும். அதுக்காக இதை அப்ளை பண்ண வேண்டாங்கிறத மறைமுகமா சொல்றாரு அப்படிலாம் கிடையாது. இதுக்கப்புறம் அந்த பங்குடைய விலை ஏறலாம் இறங்கலாம், அதெல்லாம் நம்ம கையில இல்லை. இது வந்து பொதுவான ஒரு கருத்தா தான் நான் வைக்கிறேன், முன் வைக்கிறேன். ஹுண்டாய் வந்து ரொம்ப ஒரு விலை அதிகமா வச்சதன் காரணமாக, சந்தை மாறியதன் காரணமாக அந்த பங்கினுடைய விலை வெளியிட்ட விலையை விட இன்னைக்கு 10% 12% மேல இறங்கி இருக்கு. ஸோ இவங்க நியாயமான விலை வச்சு வந்ததுன்னா அதனுடைய தொழிலை தூக்கி சீர்தூக்கி ஆராய்ந்து பார்த்து நீங்க முடிவெடுக்கலாம். என்ன காரணம் இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க. ஒன் மொபைல் குவிக் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு பங்கு, அந்த பங்கு வந்து சென்ற ஆண்டு வெளியிடப்பட்ட பொழுது பங்கு ஒன்றின் விலை 279 ரூபாய்ன்னு வெளியிட்டாங்க.
ம்.
பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்ட பொழுது 440 ரூபாய் அப்படின்னு பட்டியலிடப்பட்டது. கிட்டத்தட்ட 60% கிட்ட பிரீமியம். அங்கிருந்து அது 698 ரூபாய், கிட்டத்தட்ட 700 ரூபாய் வரைக்கும் போனுச்சு ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்பு. அங்கிருந்து 260 ரூபாய் 250 ரூபாய் கீழே வந்துருக்கு. கடந்த 5 நாட்களாக தொடர் வீழ்ச்சியில். என்ன காரணம்னா அந்த லாக் இன் ஷேரை பத்தி பேசணும், ஞாபகம் இருக்கா?
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
அது அன்லாக் ஆகும்னு. அந்த அன்லாக் ஆனதுல கணிசமான வீழ்ச்சியை சந்தித்தது. கிட்டத்தட்ட 15% கிராஷ், 52 வீக் லோவை தொட்டது. மார்ச் 17 அன்னைக்கு 231 ரூபாய் அப்படின்னு 52 வார குறைந்தபட்ச விலை 231. எங்க இஷ்யூ பிரைஸ் 279 ரைட். அங்கிருந்து கிட்டத்தட்ட 50 ரூபாய் கிட்ட 48 ரூபாய் கிட்ட வந்து விலை இறங்கி இருக்குது நம்ம பாக்குறோம் இஷ்யூ பிரைஸ்ல இருந்து. அதுல இருந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட 49 ரூபா 50 ரூபாய் ஏறி இருக்கு. 20% அப்பர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணி ஏறினதையும் பாக்குறோம். அது இந்த என்ன காரணம்னா அந்த அன்லாக் ஆன ஷேர்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து கடந்த 5-6 நாட்கள்ல அதனுடைய விற்பனை முழுவதும் முடிந்து விட்டதாக வாய்ப்பு இருக்கதா சொல்லப்படுகிறது. ஒருவேளை அதனால இருக்கலாம். இது அப்சார்ப் ஆகலைன்னா என்ன ஆயிருக்கும், இன்னும் கூட இறங்கி இருக்கும்.
ம்.
இதுதான் நீங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இது வந்து ஒரு கட்ட, இந்த மாதிரி அடுத்தடுத்து பல்வேறு கட்ட அன்லாக்கிங் இருக்கு ஒவ்வொரு பங்குக்குமே. ஸோ ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி பங்குனுடைய வீழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. விற்பனை அதிகரிக்கும் பொழுது விற்கலைனா அது நல்ல மார்க்கெட் இன்வெஸ்டரா இருந்து நல்ல நிறுவனமா இருந்தா விற்க மாட்டாங்க. இந்த மாதிரி வீழ்ச்சியை இன்னும் சொல்ல போனால் வாங்குவதற்கான வாய்ப்பா பார்ப்பாங்க. ஸோ அதனால ஐபிஓல நம்ம கவனமா இருக்கணும்னு நான் சொன்னதுல, இப்ப நீங்க 279க்கு வாங்கினா 440க்கு போயிருக்குமேங்கிறது ஒரு பார்வை, நான் 698க்கு வித்திருப்பேங்கிறது ஒரு பார்வை, நான் மறுக்கல.
ம்.
இதை நான் எப்படி பார்ப்பேன்னா, அந்த 698க்கு போன பங்கு இன்னைக்கு 240க்கு வந்திருக்கு, 30க்கு வந்திருக்கு, வேறு எந்த விதமான மாற்றமும் ஃபண்டமெண்டல்ஸ் இல்லைன்னா இன்னைக்கு நான் வாங்கிட்டு போறேன்னு பார்த்திருப்பேன். இதுதான் ஒவ்வொருத்தருடைய, இது வந்து ஒவ்வொருத்தருடைய பார்வையில இது மாறுபடும். பட் பொதுவாக காஷியஸா இருக்கிறது நல்லதுங்கிறத தான் நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அட்வான்ஸ் டாக்ஸ் குறித்தும் சில புள்ளி விவரங்கள் வந்திருக்கிறதா சொல்றாங்க.
நிச்சயம் சார்.
அது அபிஷியலா நான் இன்னும் சிபிடிடி வெப்சைட்ல பார்த்துட்டு பேசுறேன். பட் பொதுவாக அட்வான்ஸ் டாக்ஸ் கொஞ்சம் கணிசமாக அதிகரிச்சிருக்கிறதாலாம் செய்திகள் வருது. பட் நம்ம வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியை நம்பி நம்ம பேச முடியாது.
<laughs>
சிபிடிடியுடைய தரவுகள் வச்சு நம்ம வரக்கூடிய நாட்கள்ல நம்ம பேசுவோம்.
நிச்சயம் சார். ஏன்னா IPO பத்தி நேற்று முந்தானத்தோட நம்ம பேசணும் சார். போன வருஷம் வெளியான IPOல எல்லாமே பாதிக்கு கீழே இருக்க பங்கு விலையை கம்மியாயிடுச்சுன்னு நம்ம சொன்னோம் இல்லைங்க சார்.
ஆமா ஆமா ஆமா.
நம்ம சொல்ல கூட பேசணும். Yes sir. சிறப்பு சார். நேற்று ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க என்கிட்ட, WPI wholesale price index எந்த இயரை பேஸா வச்சு கால்குலேட் பண்றாங்கன்னு.
ஆமா ஆமா.
நம்ம நேயர்களே, நம்ம நண்பர்கள் நிறைய பேர் எனக்கு உதவி பண்ணியிருந்தாங்க சார் கமெண்ட்ல. 2011 2012 அதை பேஸ் இயரா வச்சு தான் பண்றாங்க சார்.
கரெக்ட் கரெக்ட், ரொம்ப சரி.
மகிழ்ச்சி சார்.
2011-12ங்கிறது தான் கரெக்ட். இது வந்து இதற்கு முன்பு வந்து வேற ஆண்டுகள் இருந்தது. நம்ம எனக்கு இப்ப உடனடியாக நினைவுக்கு வரல. 2004-5 அப்படின்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு ஆண்டு இருந்தது. இதுல என்ன கேள்வி வரும்னா, எதுக்கு சார் இப்படி அடிக்கடி பேஸ் இயரை மாத்திக்கிட்டு இருக்காங்க? அதுக்கு முன்பு 2004-5ங்கிறது ஃபிக்ஸ் பண்றதுக்கு இன்னும் வேறு ஒரு ஆண்டு இருந்தது. ஏன் இந்த இயரை மாத்துறாங்க? நம்ம முன்பு ஒரு முறை பேசியிருக்கோம், பட் அன்னைக்கு நிறைய பேருக்கு நினைவு இருக்கான்னு தெரியல. எதனால மாத்துறாங்கன்னா ரெண்டு காரணங்கள். ஒன்று, அரசியல் ரீதியான காரணம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதை நம்ம எவ்வளவு தூரம் வந்து ப்ரூவ் பண்ணலாம்னு தெரியல. தொடர்ந்து பணவீக்கம் அதிகரிச்சுட்டு இருக்கும் பொழுது உச்சக்கட்டத்துல நான் என்னுடைய இயரை பேஸ் இயரை வச்சுட்டேன்னா அதற்கு பிறகு 5 ரூபா குறைஞ்சா கூட பார் 5% பணவீக்கம் குறைஞ்சிருக்குன்னு நான் சொல்லிக்கலாம். இது சில சமயங்கள்ல நடக்கிறது உண்டு, நடக்கலைன்னு நான் சொல்ல முடியாது. பட் பொதுவாக நியாயமாக மாற்றுவதற்கான காரணம் என்னன்னா, நிறைய ஆய்வுகள் செய்யப்பட்டு அந்த துறை வாரியாக அவங்க அவங்க முடிவு எடுக்கிறது. எதனாலன்னா, இந்த ஹோல்சேல் பிரைஸ் இண்டெக்ஸ்ல இருக்கக்கூடிய கமாடிட்டிஸ் இருக்கு இல்லையா, எதன் அடிப்படையில இந்த கணக்கீடு செய்யறாங்களோ அது மாறிக்கிட்டே இருக்கு கால ஓட்டத்துல. நான் சொல்லியிருக்கேன், ஒரு 1980கள்ல இந்த ஹோல்சேல் பிரைஸ் இண்டெக்ஸா இருக்கட்டும் அல்லது கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸா இருக்கட்டும், இதுல இருக்கக்கூடிய ப்ராடக்ட்னு எடுத்துக்கிட்டா, ஒரு எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்னு எடுத்துக்கிட்டா அல்லது எக்யூப்மெண்ட்ஸ், ஆஃபீஸ் எக்யூப்மெண்ட் எடுத்துக்கிட்டோம்னா டைப்ரைட்டர் இருந்திருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், டைப்ரைட்டர் இருந்திருக்கும்.
ம்.
இன்னைக்கு எந்த அலுவலகத்துல டைப்ரைட்டர் இருக்கு? இல்ல. நம்ம அந்த டைப்ரைட்டர் இன்னமும் வச்சுக்கிட்டு டைப்ரைட்டர் என்ன விலை நடக்குதுன்னு எங்கேயாவது அலசி ஆராய்ஞ்சு கண்டுபிடிச்சு அந்த விலையை நம்ம இதுல சேர்த்தோம்னா இன்றைய தலைமுறைக்கு டைப்ரைட்டர் தான் என்னன்னு கூட தெரியாது. இப்ப நம்ம பேசுனதுக்கு அப்புறம் தான் யாராவது 25 வயது கீழே உள்ளவர் இருந்தா போய் கூகுள் பண்ணி பார்ப்பாரு, what is typewriter அப்படின்னு குரோக்க போய் கேட்கலாம் அவரு.
ம்.
பட் ஆனால் அன்னைக்கு போய் கம்ப்யூட்டர்னு போட்டிருக்க முடியுமா? 30 ஆண்டுகளுக்கு முன்பு கம்ப்யூட்டர்னு WPL அப்பதான் வந்து அறிமுகமாகி கொஞ்சம் வர ஆரம்பிச்சுட்டு இருக்கு, மாசம் இன்னும் வரல, போட்டிருக்க மாட்டோம் நம்ம. அன்னைக்கு மொபைல் போன் போட்டிருப்போமா? போட்டிருக்க மாட்டோம். ஆனால் இன்னைக்கு மொபைல் போன் வந்து இன்றியமையாததாயிடுச்சு. ஸோ இன்னைக்கு எடுத்தீங்கன்னா நம்ம பணவீக்கத்தை கணக்கிடையில மொபைல் போனுடைய பணம் அதிகரிச்சிருக்கா குறைஞ்சிருக்கா, இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம கணக்கில் எடுத்துக்கும் போது, உதாரணத்துக்கு தான் அதெல்லாம் சொல்றேன். இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் இன்னைக்கு மாறி இருக்கு. அன்னைக்கு தண்ணியை விலைக்கு வாங்கல, இன்னைக்கு வாங்குறோம். அப்ப அது வந்து உள்ள வரணுமா வரக்கூடாதா, இப்படிப்பட்ட முடிவுகள் அதை வந்து அலசி ஆராய்ந்து அவங்க முடிவு எடுக்கிறாங்க. அன்னைக்கு இருந்த பொருட்கள் வேற, கன்சியூம் பண்ணப்பட்ட நுகர்ந்த பொருட்கள் வேற, இன்னைக்கு இருக்கக்கூடிய நுகர்வு கலாச்சாரம் வேற, இன்னைக்கு இருக்கக்கூடிய பொருட்கள் வேற. ஸோ அதற்கு தக்க அதை அப்பப்ப ஒரு 10-15 பொருட்களை எடுத்துட்டு இதை புதுசா கொண்டு வந்து மாற்றி அமைப்பார்கள். ஸோ இதனாலதான் அந்த பேஸ் இயரை மாற்ற, அந்த எந்த வருஷம் மாற்றி அமைக்கிறார்களோ அந்த வருஷம் அதை வந்து பேஸ் இயரா மாத்திக்கிறாங்க. அன்னைக்கு அதை 100ஆ மாத்திக்கிட்டு அந்த 100ல இருந்து கணக்கு பண்ணுவாங்க. அடுத்த வருஷம் 5னா 105, 110, 106ன்னு. இதுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 670 கமாடிட்டிஸ், 697 கமாடிட்டிஸ் இருக்கு 2011-12ல. 2004-5ல 640 கமாடிட்டி தான் இருந்தது. ஸோ புதிதாக அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 57 கமாடிட்டிஸ், ஆமா 57 கமாடிட்டிஸ் இதுல வந்து சேர்த்திருக்கதா சொல்லப்படுகிறது. WPI பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி தான் CPIலையும் வந்து பல பொருட்களை சேர்க்கிறாங்க. இதே மாதிரி இண்டெக்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன்லையுமே மாறுபடும். ஸோ நீங்க வேணா அடுத்து நீங்க இதே மாதிரி இண்டெக்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் சொல்லக்கூடிய IIPக்கு என்ன நீங்க வந்து பேஸ் இயருங்கிறத பார்த்துட்டு வாங்க, நம்ம நாளைக்கு பேசுவோம்.
ம். நிச்சயம் சார், நிச்சயம் சார். சார் ரொம்ப நன்றி சார். நிறைய ஹோம்ஒர்க்லாம் கொடுக்குறீங்க.
நன்றி.
படிச்சுட்டுலாம் வரேன் நான். நீங்கள் நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விஷயங்கள் வந்து சொன்னீங்க. Thank you so much sir.
நன்றி. Thank you.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.